துரைமுருகனிடம் வம்பிழுத்த உதயநிதியின் ஆதரவாளர், திமுக மேடையிலேயே நடந்த பரபரப்பு சம்பவம். நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை செய்து சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். துரைமுருகனுடைய போதாத காலம் போல பொடி பையனுக்கிட்ட எல்லாம் போட்டி போட வேண்டிய சூழ்நிலைக்கு அவரை காலம் இட்டு வந்து விட்டிருக்கு. துரைமுருகன் ஏறத்தாழ உதயநிதி ஸ்டாலின், அவங்க அப்பா ஸ்டாலினுடைய வயது அவருடைய அரசியல் அனுபவம். அப்பேற்பட்ட அரசியல் அனுபவம் கொண்டவரை தொடர்ச்சியாக உதயநிதியின் ஆதரவாளர்கள் திமுக மேடையிலேயே வைத்து இழிவுபடுத்தக்கூடிய சம்பவம் என்பது முகம் சுளிக்க வைக்குது. ஆனால் அத்தனையும் பொறுத்துக்கிட்டு துரைமுருகன் திமுக தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய கொடுமை. அப்படி என்னப்பா சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா அதை தான் விரிவாக பார்ப்போம். திமுக ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுக்கு ஜால்ரா போடக்கூடிய கோஷ்டிகளுக்கு விருது வழங்குறது வழக்கம். அப்படியாக இந்த வருடமும் பெரியார் விருது, அண்ணா விருது, கலைஞர் விருதுன்னு விருதுகள்லாம் அறிவிச்சு வழங்கிட்டு இருந்தாங்க. அப்படியான ஒரு விருது தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பழனி மாணிக்கத்திற்கு வழங்கப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். நான் தஞ்சாவூர்ல படித்தவன் என்கின்ற காரணத்தினால எனக்கு எஸ் எஸ் பழனி மாணிக்கத்தை பற்றிய ஒரு புரிதல் உண்டு. எஸ் எஸ் பழனி மாணிக்கம் டிஆர் பாலு கிட்ட போட்டி போட்டு, அப்புறம் அங்க இருக்கக்கூடிய உபயதுல்லா கூட எல்லாம் போட்டி போட்டு அத்தனை பேரையும் கோசிமணியை உள்பட தாண்டி ஜால்ரா தட்டியே கட்சியில முக்கிய இடத்திற்கு வந்தவர். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தஞ்சாவூர்ல நிலைநாட்டியவர் தான் எஸ் எஸ் பழனிமாணிக்கம். அந்த எஸ் எஸ் பழனிமாணிக்கம் இப்போ ஒரு உருட்டு உருட்டி உதயநிதி ஸ்டாலினுடைய மனதில் இடம் பிடிக்க வேண்டும் என்பதற்காக, அல்லது உதயநிதி ஸ்டாலின் தூண்டிவிட்டதின் பெயரில் யான்னு தெரியல, நேற்று ஒரு காணொலியை பார்க்க முடிஞ்சது. அந்த விருது வழங்கும் காணொலி தான் நேற்று தான் நம்மளுக்கு பார்க்க முடிஞ்சது. அதை பார்த்த உடனேவே நம்மளுக்குள்ளாரே மனசுக்குள்ள ஒரு ஒரு பெரிய நெருடல். நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம் இருக்கும், நல்லா வாழ்ந்த மனுஷன் எப்படி ஆயிட்டானே அப்படின்னு. ஏழைப்பட்டவன் கஷ்டப்பட்டா கூட பொறுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா நல்லா வாழ்ந்தவன் ஏதாவது ஒரு இடத்துல கஷ்டப்பட்டாங்கன்னா எப்பேற்பட்ட மனுஷன் தெரியுமா, அவருக்கா இந்த நிலைமை அப்படின்ற மாதிரி தவிப்பு வரும் இல்லையா? அப்படியான ஒரு தவிப்பு தான் நேற்று அந்த காணொலியை பார்க்குறப்ப வந்துச்சு. எஸ் எஸ் பழனி மாணிக்கம் விருது வாங்கிக்கிட்டு உருட்ட ஆரம்பிச்சாரு. அப்படி உருட்டுகின்ற போது அவர் பேசுற பேச்சு அத்தனைக்கும் துரைமுருகன் அவருடைய மார்பலை ஈட்டியை பாய்ச்சக்கூடிய வார்த்தைகள். பேராசிரியர் அன்பழகன் எப்படி தனக்கான இருக்கையை விட்டு கொடுத்து மு க ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கினாரோ, அதே போன்று இப்பொழுது இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் தன்னுடைய இருக்கையை கெடிமானமாக பிடித்துக் கொள்ளாமல் இளையவருக்கு வழிவிட வேண்டும். இதுதான் சரியான தருணம். இன்னும் ஏன் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க? உதயநிதிய துணை முதலமைச்சர் ஆக்குங்கன்னு அவருடைய ஜால்ராவை தட்டிட்டு போனார். இது வெளிப்படையாக துரைமுருகனுக்கு எதிராக பேசப்பட்ட வார்த்தையாகத்தான் பார்க்கப்படுது. மு க ஸ்டாலின் துணை முதலமைச்சராக வருகின்ற போது 2008 காலகட்டங்கள்ல உங்களுக்கு தெரியும், பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் கருணாநிதியை விட மூத்த அரசியல் அனுபவம் வாய்ந்தவர். அவர் மு க ஸ்டாலினுக்கு வழிவிட்டார். வழிவிட்டார்னா உங்களுக்கே தெரியும் என்ன சூழ்நிலைன்னு. இந்த குடும்பத்திட்ட அதெல்லாம் தாண்டி ஒன்றும் பாச்சா பழிக்காது, எப்படியா இருந்தாலும் குடும்பம் கூட்டணி சேர்ந்து கொள்ளடிக்க போகுது, நம்ம இருக்கிற மரியாதையை காப்பாத்திட்டு போயிடுவோன்ற ஒரு சிந்தனையில இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய குடும்பத்தார் அரசியல்ல பெருமளவுல ஆர்வம் காட்டல. கருணாநிதியை பார்த்தாவது நாம் திருந்தி இருக்க வேண்டும் என்ற கோட்பாடுல இருந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவர்களுடைய பின்னணியில பெருத்த சமுதாயத்தினுடைய பங்களிப்பு இல்லாம இருந்துச்சு. ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு துரைமுருகன் சிக்கலாக இருக்கிறார் என்று ஸ்டாலினுடைய குடும்பமே பார்க்குது. இதுல துரைமுருகனுக்கு அரசியல் ஆழம் அறிந்தவர், ஒரு சமுதாய பின்புலம் உள்ளவர், பின்புலம் உள்ள சமுதாயத்தைச் சேர்ந்தவர். ஆனால் அவரும் அந்த சமுதாயத்தை பயன்படுத்திக்கல. சமுதாயத்திற்கும் எந்த கிள்ளிக்கீரையும் கிள்ளி போடாத காரணத்தினால தான் இதுவரைக்குமான காலதாமதம். இல்லைன்னா என்னைக்கும் அவர் அந்த இருக்கையை பிடிச்சிருக்கவே முடியும். இப்படியான துரைமுருகன் அந்த இடத்தை அவ்வளவு எளிதாக விட்டு கொடுக்க மாட்டார், விட்டு கொடுக்கவில்லை. அந்த காரணத்தினால தான் இன்னி வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினால துணை முதலமைச்சர் பதவியில உட்கார முடியல. நம்ம எத்தனையோ தெரியும், ரஜினியை விட்டு பேச விட்டாங்க. இப்ப எஸ் எஸ் பழனிமாணிக்கம் ஒரு மேடையில ஏறி பேசுறாருன்னா மு க ஸ்டாலினுடைய அனுமதியோ இல்லை உதயநிதி ஸ்டாலினுடைய அனுமதியோ இல்லாம அந்த வார்த்தையை பேசியிருக்க மாட்டாரு. இது துரைமுருகனுக்கும் தெரியும். துரைமுருகனை எப்படியாவது வெளியேற்றணும், இல்லைன்னா அவர் வெளியேறிவிட வேண்டும் என்கின்ற நெருக்கடிய உதயநிதி ஸ்டாலின் இப்படியான காய் நகர்த்தலின் மூலமாக கொடுக்கிறார். இது எப்படிங்க எஸ் எஸ் பழனிமாணிக்கம் பேசுறாரு, அது எப்படி உதயநிதி ஸ்டாலின் தெரிஞ்சுதான் சொல்லிதான் பேசுறான்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் உள்ள நெருக்கம். எஸ் எஸ் பழனிமாணிக்கம் பேச பேச அன்பில் மகேஷ் பொய்யாமொழி துள்ளி குதிச்சு கை தட்டி ரசிக்கிறாரு. அப்போ இது எழுதி கொடுத்து பேச வைக்கப்பட்ட ஒரு வாசகம் என்பதுதான் புரியுது. துரைமுருகன் 70 ஆண்டுகள் அரசியல் அனுபவம் பெற்றும் கூட இந்த சின்ன பையன்கிட்ட தோற்கக்கூடிய வழி இருக்கு இல்லையா, அந்த வழியை அனுபவிக்கிறாரோ என்கின்ற வருத்தம் தான் நமக்கு இருக்கு. அதை தாண்டி ஒன்றும் பெருசா இல்லை. துரைமுருகன் திமுகவில் பயணிக்கின்ற காலத்துல, திமுகவில் வலுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில, ஏன் இப்பொழுதும் கூட காலம் கெட்டு போயிடல, ஏதேனும் ஒரு அழுத்தம் இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டும் என்று அவர் பேசியிருந்தால் அவருக்கான இருப்பு அந்த கட்சியில இருந்திருக்கும். இப்பயும் ஒண்ணுமல்ல, இத்தனை நெருக்கடிய திமுகவுடைய குடும்பம் என்ன திமுகவே குடும்பம், குடும்பம்னா திமுக அவ்வளவுதான், அந்த கட்சியே அந்த ஒரு குடும்பம் தான்ற மாதிரி இருக்கிறாங்க இல்லையா? உதயநிதியும் ஸ்டாலினும் இவ்வளவு நெருக்கடியை துரைமுருகனுக்கு கொடுக்குறப்ப அவர் ஒரே ஒரு நெருக்கடியாவது திமுக கொடுக்க வேண்டாமா? வன்னிய சமுதாய மக்களுடைய நியாயமான கோரிக்கையான இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக துரைமுருகன் வாய் திறந்தாலே திமுகவுடைய சர்வ நாடியும் அடங்கிடாதா? ஆனாலும் இந்த சூழ்நிலையிலும் கூட துரைமுருகனால வன்னியர் இடஒதுக்கீடை குறித்து பேச முடியல பாத்தீங்களா? அதனால தான் அவர் இப்படி கூனி குறுகி நிற்க வேண்டிய இடத்துல இருக்கிறார் என்பதும் நமக்கான வருத்தம். திமுகவுல அமைச்சராக இருக்கக்கூடிய KKSSR KN நேரும் ரெட்டியார் சமுதாயத்துடைய பிரதிநிதிகளாக தங்களை காண்பித்துக் கொள்ள முடியுது. எ.வ. வேலு தன்னை நாயுடு சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக காண்பித்துக் கொள்ள முடியுது. அனிதா ராதாகிருஷ்ணன் தன்னை நாடார் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக காமித்துக் கொள்ள முடியுது. ராஜ கண்ணப்பன் யாதவர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக காமிச்சுக்க முடியுது. ஆனால் பாவப்பட்ட வன்னிய பேரினத்தை சார்ந்த இந்த மூத்த அமைச்சர்கள் ஏன் தன்னை ஒரு வன்னியர் அடையாளமாக வன்னியருடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு கூட குரல் கொடுக்க முடியாம, குரல் கொடுப்பாங்க, எப்ப தெரியுமா குரல் கொடுப்பாங்க? மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பதில் கூற முடியாத சூழ்நிலையில் ஸ்டாலின் தள்ளப்பட்டிருந்தால் அப்பொழுது துரைமுருகனை விட்டோ MRK பன்னீர்செல்வத்தை விட்டோ அறிக்கை விட சொல்வாங்க. அதற்காக மட்டும்தான் இவர்கள் அந்த கட்சியில் பயன்படுகிறார்களே தவிர்த்து ஒரு வெத்து வேட்டாகத்தான் இவர்கள் திமுகவில் இருக்கிறாங்க என்பதுதான் நிதர்சன உண்மை. அதை அவர்கள் புரிந்து கொண்டால் அவர்களுக்கும் விமோச்சனம், இந்த சமுதாயத்திற்கும் விமோச்சனம். நன்றி.